Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான கொஞ்சம் கூட மசாலா எதுவுமே உதிராமல் மீன் வறுவல் செய்ய போகிறோம். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்து இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மீன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த மசாலாலாம் சேர்த்து நம்ம மீன் வந்து பொரிக்கும் போது நல்ல சிக்கன் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். தண்ணி ரொம்பவும் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டுக்கலாம். மசாலா வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பொரிக்கும் போதே வந்து மீன் மசாலா எல்லாமே தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னாலும் மீனில் வந்து ஒட்டாது. ஸோ வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. மீனை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பாறை மீன் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப சின்ன மீனாக இருக்குது. ஸோ வந்து முழுசாகவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த இதே மெத்தடில் எல்லா மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். எல்லா மீனையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். எல்லா மீன்லேயும் மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து மீன் மசாலா மிக்ஸ் பண்ணும் போது தண்ணிக்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த உள்ளெல்லாம் வந்துட்டு நல்லா வந்து மசாலா படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் உள்ளேயும் வந்து உப்பு உரப்பு எல்லாமே நல்லா வந்து பிடிக்கும். இதே போல் எல்லா மீனையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வந்து ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். நான் வந்து நிறைய எண்ணெய் சேர்த்து டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மீனாக வந்து சேர்த்துப்போம்.
இப்போ எல்லா மீனையும் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா வந்து வெந்து வரும். இப்போ எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து மேலே வந்து தூவி விட்டுடலாம். நம்ம எப்போ மீன் வறுத்தாலும் சரி, நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக வந்துருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மேலே போடுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சைடு நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம பரட்டி போட்டுடுவோம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா மேலே நல்லா வந்து சட்டுன்னு கரிஞ்சிரும், நல்லா இருக்காது. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தா தான் நல்லா வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும். இதே போல் எல்லா மீனையும் நம்ம மெதுவாக நம்ம பரட்டி போட்டுடலாம். எண்ணெயில் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ மெதுவாக வந்து பரட்டி போட்டுப்போ இல்லை மீன் வந்து உடைய ஆரம்பிச்சிரும். நீங்கள் இதே மெத்தடில் எல்லா மீனையுமே நீங்கள் வந்து செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ எல்லா மீனையுமே பரட்டி போட்டாச்சு. இப்போ இதே போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சைடு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்போம். இப்போ சுட சுட நம்ம வந்து சர்வ் பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா கருவேப்பிலை வாசத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட மசாலா எதுவுமே உதிராமல் மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்து இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மீன் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.